வணக்கம்ங்க. இது இனிது. இன்றைக்கி சண்டே சமையல் தாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஈரல் வாங்கிட்டு வந்திருக்கோங்க. ஈரல் அப்புறமேட்டு ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. 1/4 கிலோ ஈரல், அரை கிலோ கறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி அதாங்க வச்சு தாங்க செய்ய போகிறேன். இன்றைக்கி சூடாக சாதம், தயிர் தாளிச்சிட்டு அப்புறமேட்டா இது ஈரல் வறுக்க போகிறேங்க. எப்பயும் போல் பட்டை பெருஞ்சீரகம் போட்டு வெங்காயம் தக்காளி நான் வந்து நல்லா சுக்காவாக வறுக்க போகிறேங்க. அதுக்காக கொஞ்சமாக தாங்க ஒரே ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தாங்க போடுறேன். போட்டு நல்லா அந்த ஈரலையும் போட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் போட்டு வறுக்க போகிறேங்க. அப்புறம் கறி குழம்பு காலையிலே வச்சிட்டேங்க இன்றைக்கி. ஏன்னா இட்லிக்கும் எங்களுக்கு கறி குழம்பு, மதியானம் சாப்பாட்டுக்கும் சேர்த்து அப்படியே வச்சிட்டதுனால நான் அதை செய்யறது எடுக்கலைங்க, அதை காட்டுறேங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஈரல் ரொம்ப சாஃப்டாக வெந்துருங்க. இந்த ஈரல் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஈரலை குக்கரெல்லாம் விசிலில் போடாதீங்க, ஹார்டாக ஆகிடுங்க. அதனால் ஈரல்லாம் கொஞ்சம் இதை அப்படியே வேக வச்சா தாங்க நல்லாயிருக்கும். அதில் பலாக்கொட்டை வேக வச்சு போட்டிருக்கேங்க. ஈரல் கூட பலாக்கொட்டை ஈரல் போட்டு தான் இன்றைக்கி வறுவல். கறி குழம்பு, கறி குழம்புல கூடங்க இப்போ சீசனுங்க பலாக்கொட்டை. அதை வாங்கி கறி குழம்புல பலாக்கொட்டை, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாமே போட்டு வைக்கலாங்க. நான் இன்றைக்கி ஈரல் கூட பலாக்கொட்டை போட்டு வறுத்துருக்கேங்க. கறி குழம்பு மட்டும் தாங்க வச்சுருக்கேன். போட்டு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பலாக்கொட்டை சீசனில் எல்லாம் செய்து பாருங்கள். எந்த கறி சிக்கன்லாம் வறுத்தா கூட போட்டு பலாக்கொட்டை அவிச்சு போட்டு வறுத்தா நல்லாயிருக்குங்க. அப்படியே அவி பச்சையே போடலாங்க. இது நான் அவிச்சது இருந்தால் போட்டுட்டேங்க. அப்படியே ஈரல் கூடயே வெந்துருங்க. எல்லாம் தோலை அரிஞ்சிட்டு ரெண்டாக போட்டோம்னா. கத்திரிக்காய் அப்புறம் நெத்திலி கூட கூட எங்கள் வீட்டில் இந்த பலாக்கொட்டை போட்டு வறுத்தா ரொம்ப பிடிக்குங்க எங்கள் வீட்டில் எல்லாருக்கும். இந்த சீசனில் நீங்கள் ஒரு தடவை அப்படி செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல்.